தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். எண்ணம் போல் வாழ்வு. என்ன எண்ணம் போல் அப்படின்னா, நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். இதுதானே இல்லையா? ஒரு மாமரம் நட்டுறோம், அப்போ அதிலிருந்து மாங்கனிகள் தான் வரும், மாறி வராது இல்ல. அப்ப என்னன்னு கேட்டா, இது எல்லாவற்றிற்கும் காரணம் எண்ணமே. அதனால் நாம் எண்ணம் வந்து ரொம்ப நேர்மறையான எண்ணமாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நமக்குள்ள அந்த எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது அங்கேயே ஒரு ஸ்டாப் அப்படின்னு சொல்லி நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்போ வந்து என்னன்னு கேட்டா, நம்ம சொல்லுவோம், ஒரு சிலர் வந்து எப்பயுமே பதற்றத்துடனே இருப்பார்கள். எதுக்கெடுத்தாலும் அவங்கள பார்க்கும்போது என்ன நீங்க டயர்டா இருக்கீங்க, எங்க உங்களுக்கு எனர்ஜி போகுதுன்னு நம்ம கேட்கணும். ஏன்னு கேட்டா, எப்ப பாரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருப்பார். எதற்கெடுத்தாலும் ஒரு பதற்றம், ஒரு பதட்டம், ஒரு முன்கோபம், ஒரு எரிச்சல். இதனால என்ன ஆகும்? ஒரு முதுமை தான் சீக்கிரம். ஒரு சிலர் பாருங்க, எத்தனை வயது இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளவு வயசா தெரியவே இல்லை உங்களை பார்த்தா அப்படின்னு சொல்லுவோம். ஏன் என்றால் அவர்களுடைய எண்ணங்கள் எப்பயுமே அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்கும். பதற்றம் இல்லாமல் இருப்பார்கள். அந்த பதற்றம் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நிறைய குணங்கள் இருக்கு. ஏன்னு கேட்டா, we create our own reality. ஏன்னா நம்மளுடைய நல்லதற்கும் கெட்டதற்கும் நாம் தான் காரணம் என்ற ஒரு புரிதல் வரும். ஒரு சிலர் பார்த்திருக்கேன் நான், அந்த சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப சுமாரா இருக்கும், ரசிச்சு சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கு பாரு, எவ்வளவு நல்லா இருக்குமாங்க, ஆச்சரியமா இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த அந்த குணம் வேணும். ஏன்னா இதுக்கப்புறம் போனா ஒண்ணும் இல்லை, அதுக்கே அவ்வளவு குறைகள் சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி இன்னைக்கு இது கிடைச்சிருக்கா அப்படின்ற ஒரு திருப்தி இருத்தல் வேண்டும். வாழ்க்கை நாம் வந்து ஏற்றுக்கொண்டு வந்த வாழ்க்கை, அதுல குறைகள் நிறைய இருந்தாலும் கூட, ஏன் நம்ம கிட்ட கூட குறை இருக்கு இல்ல, அதை நம்ம சரி செஞ்சு கொள்ளலாம். ஏன் மற்றவர்களும் குறையை மட்டுமே காண வேண்டும்? அமைதியுடன் பொறுமையாக மௌனமாக இருந்தோம் ஆனால் வாழ்க்கை வந்து பதற்றம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் கண்டிப்பாக வாழ முடியும். இந்த பேச்சுக்களால் நிறைய நம்மளுடைய சக்தி விரயமாகிறது. அது மாதிரி கண்களால் நமக்கு எண்பது சதவீதம் நம்மளுடைய எனர்ஜி வந்து போதான் வேஸ்டா. யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த கண்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு அற்புதமான ஒரு உடல் நமக்கு கொடுத்துருக்காங்க, பார்க்குறோம் நம்ம, எவ்வளவு நல்ல விஷயம். அப்ப அந்த கண்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா, தேவையில்லாத பார்ப்பது, தேவையில்லாம நிறைய நேரம். அதனால்தான் நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணை மூடி உட்காரு, கண்ணை மூடி உட்காரு அப்படின்னு சொல்றோம். ஏன்னா சக்தியை விரயம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி நிறைய நம்ம நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டோம் ஆனால் வாழ்க்கை பதட்டம் இல்லாமல் சந்தோஷமாக அமைதியாக நாம் வாழ முடியும். இந்த குணங்கள் வர வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். சத்சங் அப்படின்னு சொல்லும்பொழுது சத்தியம் தெரிந்த ஜனங்களுடன் வகுப்புகள் வந்து நாம் கலந்து கொள்ளுங்கள். அதில் இருக்கும் ஞானத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி. அதுதான் பத்ரி சொல்றது, முப்பெரும் மார்க்கம் தியானம், சுவாத்தியாயம், சஜன சாங்கத்தியம். இந்த மூன்றுமே அவசியமான ஒன்று. இதில் நாம் இருந்தோமானால் எப்பயுமே கடைசி மூச்சு இருக்கிறவதை பதட்டம் இல்லாமல் வாழ முடியும். நன்றி.